அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களிடத்துல ஒரு கெட்ட பண்பு ஒன்று இருக்குது. என்னவென்றால், ஊடகத்தில் யாரையெல்லாம் தூக்கி பிடிக்கிறாங்களோ, யாரையெல்லாம் போற்றி பேசுறாங்களோ அவங்கள வந்து உண்மையாகவே நல்லவர்கள் அப்படிங்கிற நம்புற ஒரு பண்பு தமிழர்களிடத்துல இருக்கு. அந்த வகையில மிகச்சிறந்த எழுத்தாளர், மிகப்பெரிய கம்யூனிசவாதி அப்படின்னு எல்லாம் ஒருத்தரை சொல்லிக்கிட்டு தமிழர்களை தூக்கி பிடிக்கிறாங்க. அதுல அந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க கூட அப்படிப்பட்ட ஆட்களை தூக்கி பிடிக்கிறது தான் ரொம்ப வேதனையா இருக்கு. ஏனென்றால் தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்கு மொழி அறிவு தான் இல்லை அப்படின்னு நினைச்சா அவங்களுக்கு உண்மையான வரலாற்று அறிவுமே நிறைய பேருக்கு இல்லாம இருக்குது. எப்படின்னா, ஜெயகாந்தன் ஒருத்தன் இருக்கிறான். இந்த ஜெயகாந்தன் அப்படிங்கிறவன் வந்து மிகப்பெரிய எழுத்தாளர் போலவும், அவன் மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியர் போலவும், அவர் வந்து உயர்ந்த கொள்கைகள் உடையவர் போலவும், அவர் வந்து மிகச்சிறந்த உழைக்கும் வர்க்கத்துக்கு, அதாவது உழைக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு சார்பானவர் அப்படின்னு எல்லாம் தூக்கி பிடிக்கிறாங்க. எங்க போனாலும் எந்த ஒரு எழுத்தாளரை பற்றி பேசினாலும் அவனை பத்தி பேச தொடங்கிடுறாங்க. அப்படி என்ன அவன் அவ்வளவு பெரிய மிகச்சிறந்த பண்புடையவன், அவன் நியாயமான ஒரு கொள்கை உடையவன் நம்ம தெரிஞ்சுக்கிடணுமா இல்லையா? அதற்காக அவனுடைய செயல்களை, அவன் வந்து எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் போய் பார்த்தா, அவன் வந்து தனித்தமிழ் இயக்கத்திற்கு மிகவும் எதிராக செயல்பட்டவன். மறைமலை அடிகளார் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட தனித்தமிழ் இயக்கம் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த தனித்தமிழ் இயக்கம் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் மொழி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு அழிஞ்சு போயிடுற அளவுக்கு போயிருக்கு. ஏனென்றால் மணிப்பவள நடைன்னு ஒரு முறை, அதாவது மணிப்பிரவாள நடைன்னு ஒரு நடையை உருவாக்கி அந்த பாப்பார கும்பல் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, தமிழ் மொழியோட சமஸ்கிருத சொற்களை ஒண்ணு விட்டு ஒண்ணு ஒண்ணு கலந்து கலந்து சமஸ்கிருத மொழியோட துணை இல்லாம தமிழ் மொழி இயங்காது அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்க கொண்டு வந்துட்டாங்க. நீங்க இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய உரையையோ, கப்பலோட்டி தமிழன் வஉசி ஐயா அவர்களுடைய எழுத்துக்களை, அதாவது அவர்களுடைய நூல்கள் கிடையாது, அவருடைய மடல்களை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல மணிப்பவள நடையில தான் எழுதியிருப்பாங்க. ஒரு தமிழ் சொல் இருக்கும், ஒரு வடமொழி சொல் இருக்கும், ஒரு தமிழ் சொல் ஒரு வடமொழி சொல், அப்படிதான் இருக்கும். அப்படி இருந்த நிலையை மாற்றி இன்றைக்கு இருக்கிற ஒரு தூய தமிழ் நடையை வந்து உருவாக்குவதற்கு தனித்தமிழ் இயக்கத்தாருடைய பங்கு எண்ணிலடங்காது. அவர்களுடைய களப்பணியை வந்து நம்ம இன்னைக்கு போற்றி ஆக வேண்டும். அவர்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ் மொழிங்கிற அந்த மொழி வந்து சமஸ்கிருத மயமாக்கப்பட்டிருக்கும். அந்த அளவிற்கு அந்த சமஸ்கிருதத்தின் தாக்கம் தமிழ் மொழியில இருந்தது. அப்படி இந்த தனித்தமிழ் இயக்கத்தை வைத்து இந்த தமிழுக்காக தொண்டாற்ற வந்த அந்த இயக்கத்தாரை பார்த்து இந்த ஜெயகாந்தன் என்ன செய்யறான் அப்படின்னா, அவர்களை வந்து மிகவும் சாடுறான். என்ன சொல்றேன்னா, தனித்தமிழ்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அது என்ன தனித்தமிழ்? மொழிங்கிறது பேசுறதுக்கு மட்டும்தானே. ஒரு மனிதன் அவனுடைய கருத்தை தெரிவிக்கிறது மொழிங்கிற ஒரு கருவி, அவ்வளவுதான். இதுல என்ன நீங்க தமிழை பிடிச்சி தொங்குறீங்க அப்படின்னு ரொம்ப நக்கலா நிறைய இடங்கள்ல அவன் பேசிக்கிறான். சரி, அவர் வந்து ஒரு சீர்திருத்தவாதின்னு நீங்க நம்புறீங்க. இயல்பா மக்கள் வாயில எந்த மொழி நுழையுதோ அதை பேசிட்டு போட்டுன்னு அவன் சொல்றான்னு நீங்க எடுத்துக்கிடலாம். அப்படிப்பட்டவன் என்ன செய்யணும்னா எல்லா மொழிக்கும் அதே கொள்கையை வந்து பின்பற்றி இருக்கணும். ஆனால் இவன் என்ன செய்யறான் அப்படின்னா, சென்னையில ஒரு முறை சமஸ்கிருதத்திற்காக ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அங்கே முதலாளா போய் உட்காந்துக்கிட்டுவன் சமஸ்கிருதம் தூக்கி தூக்கி பிடிக்கிறான். சமஸ்கிருதம் தான் மிகச்சிறந்த மொழி அப்படின்னு எல்லாம் இங்க அவன் பேசி அறிக்கை விட்டுருக்கான். இப்படி சமஸ்கிருதம் தூக்கி பிடிக்க தெரிஞ்சவனுக்கு தமிழை மட்டும் நகைப்பா பேசுறான்னா அவன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பான்? இந்த ஜெயகாந்தன் அப்படிங்கிறவன் யாருன்னா, அவன் உண்மையான தமிழன் கிடையாது. சும்மா ஏதோ பிள்ளை அப்படின்னு தமிழகத்துல உள்ள ஒரு இனக்குழு பேர், வேளாளர் இனக்குழு பேரை பயன்படுத்தி கொண்டவன் மறைந்து வாழ்ந்த ஒரு நரித்தந்திரம் பிடிச்சவன் தான் அந்த ஜெயகாந்தன் அப்படிங்கிறவன். அவன் உண்மையான மலையாளி. அவன் மலையாளின்னா அங்கே உள்ள தமிழ் இனத்தை சேர்ந்தவன் கிடையாது. அவன் வந்து ஒரு வந்தேரி, அவன் ஒரு பிராமண கலப்பா இருக்கலாம், அங்கே உள்ள நம்பூதிரிகளுக்கு கலப்பா இருக்கலாம். அவன் யாருக்கு பிறந்தான் அப்படிங்கிறத பத்தி நமக்கு கவலை கிடையாது. ஆனால் அவன் தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொன்னவன், தமிழர்களுக்கு எதிராக வன்மம் உடையவன். அவனை தூக்கி பிடிக்கிறத முதல்ல தமிழர்கள் நிறுத்தணும். ஏனென்றால் தமிழ் மொழிக்காக போராடிய பல தலைவர்கள் இருக்கும் பொழுது இது போன்ற குள்ள நெறி வேலை பார்த்தவர்களை தூக்கி பிடிக்கிறதா நமக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. எனவே ஜெயகாந்தன் என்பவனை பற்றி நீங்க எந்த இடத்துலையும் இனிமேலுக்கு பேசாதீங்க. அவன் தமிழனுக்கு எதிரானவன் என்பதை மட்டும் பேசுங்க.
இந்த ஜெயகாந்தனை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருக்கிறேன். அந்த இணைப்பை நான் இங்கே கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். ஜெயகாந்தன் மட்டும் கிடையாது, இது போன்று தமிழ் மொழிக்கு எதிரான எழுத்தாளர்கள் யாருன்னு அதில் இருக்குது. அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா அதில் நிறைய நல்லா தெளிவாக அவன் என்னென்ன வேலைகள் செய்தான் அப்படிங்கிறத தெளிவாக அதை குறிப்பிட்டுக்கிறான். ஜெயகாந்தன் மட்டும் கிடையாது, மற்ற எழுத்தாளர்களும் என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி அதில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. எனவே தமிழர்களே, தமிழ் மொழிக்காகவும் தமிழர்களுக்காகவும் உண்மையாக போராடிய தமிழர்களை நீங்கள் வெளிக்கொணர்ந்து அவர்களை நீங்கள் போற்ற வேண்டும். அவர்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய உதவிகளை செய்யலாம், ஒருவேளை அவர்கள் நலிந்த நிலையில் இருக்கிறார்கள் என்றால். ஆனால் இதுபோன்று தமிழர்களுக்கு எதிரான செயல்பாடுகளை உடையவர்களை நீங்கள் தூக்கி பிடிப்பது, அவர்களை போற்றி பேசுவதும் வந்து அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழையாக அமைந்துவிடும். எனவே நீங்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், இவர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் என்ன தொடர்பு, இவர்களுக்கும் தமிழகத்திற்கும் என்ன தொடர்பு, இவர்கள் தமிழருக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் இந்த மண்ணிற்காகவும் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதன் பிறகு அவர்களை நீங்கள் வந்து போற்றுவதும் தூற்றுவதும் உங்கள் கையில் இருக்குது என கூறிக்கொண்டு அடுத்த ஒரு காணொலியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.